கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, சொல்லுங்க, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாக இருப்பாய். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தருண மாதிரி கர்த்தருடைய ஆசீர்வாதத்தினாலே தான் ஒரு மனுஷன் உயர்த்தப்பட முடியும். ஆமாம், என் பிள்ளைகள் என்னால் தான் ஆசீர்வதிக்கப்படணும், வேற யாருக்கும் கிரெடிட் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தார், ஸ்ட்ராங்காக இருக்கிறார். அதனால தான் கர்த்தர் அப்படி பிரித்து எடுத்தார். அடுத்து ஈசாக்க அப்படியே பிரித்தார். ஈசாக்கு யார்? ஆபிரகாமுடைய பையன், எவ்வளோ சொத்து பத்து உள்ளவன். இங்கே 26 பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிட்டு, அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கிற இடத்தில் கேராரூருக்கு போனான். அப்பா கூட இல்லை, அங்கே போகிறான், கேராரூருக்கு போகிறான். அப்போ கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகக்கூடாது, நான் உனக்கு சொல்ல தேசத்தில் குடியிரு. கையை தட்டி. ஈசாக்கு பொழப்புக்காக, வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக எகிப்துக்கு போகிறதுக்கு பிரயாணப்படுறான். கர்த்தர் சொல்றாரு, நான் சொல்ற தேசத்துல குடியிருந்தார். கையை தட்டி. ஆமா, நான் சொல்ற தேசத்துல குடியிரு, நீ யாரை நம்பியும் யாரை நம்பியும் எதை நம்பியும் போக வேண்டாம், என்னை நம்பி நான் சொல்ற இடத்துல இரு, நான் உன்னை உயர்த்துவேன்னார். இப்ப புரியுதா? ஆரம்பத்திலேருந்தே நான் யாரையும் நம்ப கை மாத்து கடன் சொல்றது, கர்த்தரை நம்புங்க, கர்த்தர் தருவார். இப்ப பாருங்க, அந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன் கூட இருப்பேன். எதுன்னு புரியுது? நான் உன் கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கு உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடி நான் உன் சந்ததியை வானத்தை நட்சத்திரத்தை போல பெருக பண்ணேன் அப்படின்னு சொன்னார். ஈசாக்கு கேராரூர்லேயே குடியிருந்தான், கர்த்தர் சொன்ன இடத்துலயே இருந்தான். சரிங்களா? ஓகே. அங்கே அவனுக்கு மனைவி நிமித்தமாக ஒரு பிரச்சனை வருது, அங்கேயும் கர்த்தர் கூட வந்து பாதுகாக்கிறார். அங்கே அவனுக்கு பெரிய பாதுகாப்பை கொடுக்கிறார். 12வது வசனம், அந்த தேசத்தில் ஆமீன் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தனால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை அடைந்தான். கையத்தை. எத்தனை புரியுது? கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஈசாக்கு மேல இருக்கு. கர்த்தர் சொன்னார், இந்த தேசத்துல இருந்தார். அதே தேசத்துல பஞ்சம், ஆனால் அங்க அவன் விதை விதைச்சா அவனுக்கு மட்டும் பெருகுது. எந்த அளவுக்கு பெருகுதுன்னா ராஜாவை விட பெரிய ஆளாயிட்டான். கையை தட்டி. ஆமேன். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்த மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தை மாட்டு மந்தை எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்து அபிமெலேக்கு ஈசாக்கை நோக்கி, நீ எங்களை விட்டு போய்விடு, எங்களை பார்க்கிலும் மிகவும் பலத்தவனாய் இருக்கிறாய் என்றான். ராஜாவே பொறாமப்படுற அளவுக்கு உயர்ந்தான். எத்தனை பேர் புரியுது? பஞ்ச தேசத்துல சார் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். ஆமேன். தேவனுடைய ஆசீர்வாதம் யார் மேல இருக்கு? ஈசாக்கு மேல இருக்கு. அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அந்த நேரத்தில் அவன் வேற ஏதாவது வேலையை பார்த்துருந்தானா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பான்.
ஆனாலும் கர்த்தர் அவனை, ஆமாம், அதே இடத்துல அவன் இருந்தான் பாருங்க, அந்த வருஷத்திலே செழிப்பாயிட்டான். எத்தனை பேர் புரியுது? ஆமாம், வேற எங்கேயா போயிருந்தா கொஞ்சம் வருஷம் டிலே ஆயிருக்கும். அவர் சொல்ல கேட்டு இருந்தனால அந்த வருஷத்திலே பலன், அவ்வளோதான். ஆனால் உங்களை விட்டுற மாட்டார், அவர் உங்களை கைவிடவே மாட்டார். எங்கே போனாலும் தூக்கி கொண்டு வந்துடுவார். இது ஈசாக்கு. அடுத்து யாக்கோபு. கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? யாக்கோபும் அப்படிதான் சார். அவங்க அப்பா சொல்றார், நீ இங்கே இருக்காத, ஆமாம் நீ இங்கேருந்து போ அப்படின்னாரு. வெறும் கோலும் கையுமா தானே போனான். ரெண்டு பரிவாரத்தோட திரும்பி வந்தான். எப்படி? என்ன கொண்டு போனான்? என்ன சோர்ஸ் இருந்தது அவங்ககிட்ட? கர்த்தர் கூட இருந்தார். கையை தட்டி. ஆமாம் பிரதர் சிஸ்டர், எவ்வளோ சோர்ந்து போயிருந்தாலும் எவ்வளோ நம்பிக்கையற்று போயிருந்தாலும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. ஆமென். எந்த நிலையில இருந்தாலும் தூக்கி எடுப்பார். ஒன்றுமே இல்லை அப்படின்னாலும் உங்களை ஆசீர்வதிச்சு தான் விடும், உங்களை நிரப்பாம விட மாட்டார். ஒன்றுமே இல்லைங்கிறப்பவே ஆசீர்வதிப்பார்னா நீங்கள் எவ்வளவோ தேவனுடைய ராஜ்யத்துக்கெல்லாம் உண்மையாக இருக்கிறீங்க, உங்களை விட்டுருவாரா? நான் ப்ளஸ் பண்ணுறேன். ஆமே. ஆமாம், சோர்ந்து போயிடுறாங்க. ஒன்றுமே இல்லைன்னா தருவார் சார். அவரை நம்பிடுங்க. உங்கள் நம்பிக்கை அவர் மேலே வருது. எங்கேயோ இருந்த நம்பிக்கை மாறுது. அதனால கொஞ்சம் ஸ்ட்ரகிள். யார் மேலெல்லாமோ இது மேலே நம்பிக்கை வச்சுருந்தீங்க, அதனால் நிம்மதியாக வாழ்ந்தீங்க. இப்போ முழுமையாக அவரே நம்பணும்னு மனசு தடுக்குது, இடிக்குது, சந்தேகம் வருது, கவலை வருது, கோபம் வருது, எரிச்சல் வருது. என்னடா ஆண்டவர் கைவிடு, என்னடா செய்ய மாட்டேன்றாரே, அற்புதம் நடக்க மாட்டேன்றே, மிராக்கள் நடக்க மாட்டேன்றே, இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் நடக்க மாட்டேங்குது. நடக்கும் சார், கண்டிப்பாக நடக்கும். ஒரு நாள் தூக்குவார். ஆமேன். உங்களை பிரித்து எடுத்ததே அதுக்கு தான். ஆமாம், ஆட்கள் மேலே இருக்கிற பற்று, பணத்தின் மேலே இருக்கிற பற்று, நகை மேலே இருக்கிற பற்றுலாம் காலி பண்ணிகிட்டே இருக்கிறார் இல்லையா? காலி பண்ணுறதே அதுக்கு தான். என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்வார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டோ? என் தேவன் எனக்காய் ஏதாயிலும் செய்வார், என்றாயிலும் என்னை மறந்தது உண்டோ? ஆமென். கிரகிக்க முடியாத காரியத்தை செய்வார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த வாழ்க்கைகளை கர்த்தர் கொண்டு போவார். இது யாக்கோபு. அடுத்து யோசேப்பு. அது ஏன் சார் அவனையும் அப்படித்தானே பிரிச்சார்? எத்தனை பேருக்கு புரியுது? ஒரு சாட்சி ரெண்டு சாட்சினாலும் காரியம் உறுதிப்படும். இங்க 4 சாட்சி காட்டிட்டேன் சார். யோசேப்பையும் அப்படிதான் ஆசீர்வதிக்கணுமா? அப்படிதான் ஆசீர்வதிச்சார். அப்பா அம்மா எல்லாரையும் விட்டு தனி ஆளா நின்றான். கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். கையை தட்டி. இவங்க எல்லாரும் பார்க்கும்போது நம்ம என்ன சொல்றோம்? கர்த்தர் ஆபிரகாமோடு இருந்தார், கர்த்தர் ஈசாக்கோடு இருந்தார். அதனாலதான் கர்த்தர் சொல்றார், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும், ஆமேன், யோசேப்பின் தேவனுமா இருக்கிறேன். ஆமென். அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்க முன்னேற்றத்துக்கு அவங்க குடும்பம் சொந்த பந்தம் யாரும் காரணம் கிடையாது, அவங்களே காரணம் கிடையாது.
அவர்கள் முன்னேறுவதற்கு நானே காரணம். என் ஜனம், என் பிள்ளைங்க, இவர்கள் என் ஜனம், நானே இவர்களை ஆசீர்வதித்து உயர்த்தினேன். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? யோசேப்பு வெறும் கையோட சட்டையை கூட கிழிச்சு அனுப்பிட்டாங்க இவனை. சார் அவனா சட்டை போட்டிருந்தான் சார். யாக்கோபு சட்டை கிட்டையோடெல்லாம் போனான். இந்த பையன்கிட்ட, யாக்கோபுடைய பையன், கடைசி பையனுக்கு முந்தின பையன் யோசேப்பு சட்டையே உறிஞ்சிட்டு விட்டுட்டாங்க. ஆமாம், சட்டையே இல்லாமல் போனான் சார். ஆமாம், கையை தட்டி கர்த்தர் அவனுக்கு மெல்லிய வஸ்திரத்தை உடுத்தி விட்டார். ஆமீன். ஒரு நாள் வந்தது, சட்டையே இல்லாமல் எகிப்து தேசத்துக்கு அடிமையாக போன பயலை எகிப்து தேசத்துக்கு அதிகாரியா மாற்றி சட்டையை தானடா உருவனாங்க, அப்பா தரேன்டா சட்டை அப்படின்னு. சூப்பர் சட்டை. அண்ணன் உறிஞ்சி போட்ட அண்ணன்மாருடைய சட்டையை விட அவன் சட்டை தான் வசத்தி. எத்தனை பேர் புரியுது? அவன்கிட்ட வந்து சட்டையை உறிஞ்சி, ஆமாம், அவனை அவமானப்படுத்தி அவன் அடிமையாக விற்று அண்ணன்மார் போட்டிருந்த சட்டையை விட, அண்ணன்மார் வாழ்ந்த வாழ்க்கையை விட யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். யோசேப்பு சூப்பரான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தான். கையை தட்டி ஆமேன், ஆமேன். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். நம் தேவன் பெரியவர். எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமேன், ஹல்லேலூயா.